தற்போது நடைபெற்று வரும் ஐபிஎல் போட்டிகளில் கே எல் ராகுல் பஞ்சாப் அணிக்காக ஆடி வருகிறார். மேலும் இந்திய அணியின் மூத்த வீரர்களில் யாரும் சரியாக ஆடவில்லை. இந்த நிலையில் இந்திய அணியின் துவக்க வீரராக ரோஹித் மற்றும் தவான் ஆடி வருகின்றனர். அடுத்த வருடம் உலகக்கோப்பை போட்டி வர இருப்பதால் இந்திய அணியில் வீரர்கள் இடம் பிடிக்க தங்கள் திறமைகளை காட்டி வருகின்றனர். தற்போது இந்திய அணியின் ஓபனர் பொறுப்பில் விளையாடும் வீரர்களில் தவான் மற்றும் கே எல் ராகுலை தவிர யாரும் சிறப்பாக ஆடவில்லை. மேலும் தற்போது வரவிருக்கும் இங்கிலாந்து தொடருக்கு கே எல் ராகுல் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். எனவே இது ரோஹித் சர்மாவுக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும். இது தொடர்ந்தால் அந்த இடத்திற்கு கே எல் ராகுல் நிரந்தரமாக வந்துவிடுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இதே போன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் ரோஹித் சர்மாவிற்கு ஆப்பு நிச்சயம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.